இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஜீ தமிழில் ஒளிபரப்பாகிட்டு வர serial அண்ணா. ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் பிரைம் டைமில் ஒளிபரப்பப்படுற ரொம்பவே முக்கியமான serial இது. இந்த சீரியலில் தற்பொழுது பரபரப்பாக போயிட்டு இருக்க ஒரு விஷயம் அப்படின்னா வீரா சிவபாலன் திருமணம் தான். ஏற்கனவே வீரா சீரியலில் வீராவுக்கு மாறன் எப்படி கடைசி நேரத்தில் தாலி கட்டினாரோ அதே மாதிரி அண்ணா சீரியல்லையும் வீராவுக்கு சிவபாலன் தாலி கட்டினாரு. இதனால சிவபாலனோட அப்பா பெல்ட்டால அடிக்க வீராவோட அண்ணன் சண்முகம் வெட்டுவேன் குத்துவேன் அப்படின்னு இருக்காரு. வீராவோ சிவபாலனை கட்டையால அடிச்சு தும்சம் செய்யறாங்க. இப்படி இருக்கும் பொழுது வீராவும் சிவபாலனும் இணைஞ்சு ஒரு பிரபல யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்திருக்காங்க. அதுல அவங்க ரெண்டு பேரும் சுவாரஸ்யமான தகவல்களை பகிர்ந்திருக்காங்க. அதாவது சிவபாலன் பேசும் பொழுது ஒரு மஞ்சள் கயிறை கட்டிட்டு நான் திரும்புற இடத்தெல்லாம் அடி வாங்கிட்டு இருக்கேன், பெல்ட்ல அடிக்கிறாங்க, கட்டையில அடிக்கிறாங்க, பைத்தியக்கார குடும்பத்துல வந்து நான் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த காட்சி படமாக்குறதுக்கு முன்னாடி இது நம்ம சீன், நீ இறங்கி அடி அப்படின்னு சிவபாலன் கிட்ட சிவபாலன் சொன்னதுனால தான் அடிச்சேன். முதல்ல நான் சிவபாலனை அடிச்ச பொழுது எனக்கு கை வலிக்கல, அதுக்கப்புறம் வலிக்கும் அப்படின்னு நினைச்சுதான் அடிக்காம இருந்தேன். ஆனா இயக்குனர் பரவாயில்ல நல்லா அடி அப்படின்னு சொன்னாரு, அதனால தொடர்ந்து அடிச்சேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க வீரா. இவங்களோட திருமணத்துக்கு அப்புறம் மொத்த சீரியலுமே வேறொரு பரிமாணம் போயிருக்கு. சரி, இந்த வீடியோ பத்தினா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Dippi Kappi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.